அனைவருக்கும் வணக்கங்க. நான் சீனிவாசன் பேசுகிறேன், Our Life Matrimony. இந்த பதிவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூல நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், விசாகம், கேட்டை இந்த நாலு நட்சத்திரங்களுமே தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த தோஷமுள்ள நட்சத்திரங்களில் கல்யாணம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? உண்மையாலுமே அந்த நட்சத்திரங்கள் தோஷமுள்ள நட்சத்திரங்கள் தானா? இதனுடைய விளக்கத்தை முழுமையாக நாம் இந்த பதிவில் பார்க்கலாங்க. இப்போ நம்மளுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு வைங்கவேன், இப்போ அது ஏன் சரியில்லாமல் போச்சு, அதுக்கு என்ன மருந்து, இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டாக்டர் சொன்னார் அப்படின்னா நாம் ஏற்றுக்குவோம். காரணம் என்ன அப்படின்னா அவர் வந்து அதுக்கு படிச்சிருக்கிறார். அதனால் இதே ஒரு மெக்கானிசத்தில் ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா அதை வந்து அதை சரி செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜினியர் சொன்னால் நாம் கேட்போம். காரணம் என்னென்னா அதுக்கு அவர் படிச்சிருப்பார் அப்படிங்கிற கா அப்படிங்கிறதுனால. அது மாதிரி இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நட்சத்திரங்களை பற்றி நான் பேச போகிறேன். இதில் இதில் வந்து வாழ்க்கையை பற்றியும் நாம் பேச போகிறோம். இப்போ இதனால் நான் சொல்கிறேன், இவர் இது சொல்கிறதுக்கு இவருக்கு என்ன க கல்வி தகுதி இருக்குது, இவர் என்ன, இவர் எலிஜிபிளா அப்படின்னு யோசிக்கலாம் நீங்கள். நான் ஹிந்து மத வேதங்கள், புராணம், உபநிஷதங்கள், ஜோதிட சாஸ்திரம் படிச்சிருக்கிறேனுங்க. கற்றது கையளவு, ஏதோ கம்மியாக படிச்சிருக்கிறேன். அதனால் இதை நான் சொல்ல முடியும் அப்படின்னு, நான் இதை தெளிவாக விளக்க முடியும் அப்படின்னு நம்பிக்கையோட நான் இந்த பதிவை வெளியிடணுங்க. இதுக்கு முன்னாடி அநேக பதிவுகள் வெளியிட்டிருக்கேன். இது எல்லாத்துக்குமே என்னோட பதிவுகள் பிடிக்கும், அது தெளிவாகவும் இருக்குன்னு சொல்லுவாங்க. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் தெளிவான விளக்கத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக இந்த பதிவை வெளியிடணுங்க. மூல நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்களில் பத்தொன்பதாவது நட்சத்திரமாக வரும். இதனோட அதிதேவதை வந்து பார்த்தீங்கன்னா நைருதி நிருதினும் சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரத்தை ஆள்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா கேது பகவானுங்க. இந்த நட்சத்திரத்தை பற்றி இன்னும் பல விஷயங்கள் நாம் பேசலாம். அதில் வந்து மிக முக்கியமான விஷயங்களை மட்டும் நாம் இதில் எடுத்துட்டு நான் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேனுங்க. இதில் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவி, அதாவது கல்வி, ஞானம், அறிவு, இதுகளுக்கு எல்லாத்துக்கும் தலைமை யார் அப்படின்னா சரஸ்வதிங்க. உங்கள் எல்லாத்துக்குமே உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த சரஸ்வதி தேவியினுடைய நட்சத்திரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூல நட்சத்திரமுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்த முக்கியமான ஒன்று பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே இவரை பிடிக்கும், இவரை பிடிக்காதவங்க ஒருத்தரும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கடவுள் யாரு அப்படின்னா ஆஞ்சநேயருங்க. அந்த ஆஞ்சநேயரே வந்து பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரத்துல தான் பிறக்கிறாரு. இப்போ இதனுடைய குணங்கள் எல்லாம் நாம் வந்து சுருக்கமாக பார்ப்போங்க. இந்த நட்சத்திரத்துக்கு ஆள்றது யாரு அப்படின்னா கேது பகவானுங்க.
கேது பகவான் ஞானத்துக்கு அதிபதியா இருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, தபங்களுக்கும் ஞானத்துக்கும் அதிபதியா இருக்கிறாருங்க. சரஸ்வதி தேவி அதே மாதிரிதான் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தலைமை, ஞானம், கல்வி, அறிவு, இது எல்லாத்துக்குமே தலைமை யாரு அப்படின்னா சரஸ்வதி தேவி. இந்த மூல நட்சத்திரத்துக்கு ஒன்றி வராங்க, ஏன்னா அவங்களோட நட்சத்திரமா இருக்கு. ஆஞ்சநேயரை சொல்ல போறது பார்த்தீங்கன்னா அனைத்திலையும் வெற்றி பெறக்கூடியவர், சாட்சாத் சிவனுடைய அவதாரம், ருத்ர அவதாரமா இருக்கிறாரு. வாயு புத்திரனாவும் அவர் இருக்கிறாருங்க. இவருக்கு இணையாக சொல்லவே கூடாதுன்னு சொல்லுவேன் நான். அப்படி ஒரு இணையற்ற தெய்வமானவர் தான் நம்ம ஆஞ்சநேயருங்க. அப்பேற்பட்ட அந்த கடவுளே வந்து பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரத்துல தான் வந்து அவதரிக்கிறாரு. இப்போ இப்பேற்பட்ட இந்த மூல நட்சத்திரத்துக்கு வச்சுட்டு என்ன சொல்றாங்கன்னா, இப்போ மாமனாருக்கு தோஷம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாமனாருக்கு ஏன் தோஷம் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு அப்புறம் கடைசியா உங்களுக்கு அந்த ஜோதிட ரீதியா இது சரியா தப்பாங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். மாமனாருக்கு தோஷம் அப்படின்னா, இந்த மாமனார் அப்படின்னா யாரு? பையனுடைய அப்பா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பையனுக்கு கொஞ்ச காலங்களுக்கு முன்னாடி சொல்ல போனா ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த மூளை மொத்தத்துல ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்குமா தான் அந்த பொருத்தம் பார்க்கறது இருக்குது. இன்னும் சொல்ல போனால் ஒரு எழுபது எண்பது வருஷமா தான் அந்த பொருத்தம் பார்க்குறாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரம் பல ஆயிரம் வருஷமா இருக்கு. ஆனால் இந்த பொருத்தம் பார்க்கறதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது எண்பது வருஷமா வச்சுக்குவோம். ஆனால் இந்த மூல நட்சத்திரத்துக்கு மாமனாருக்கு தோஷங்கிறது ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்குள்ள முப்பது நாற்பது வருஷத்துக்குள்ள தான் இருக்கும் இந்த மாதிரி பேச்சுக்கள் அடிபடுறது. இது ஏன் அப்படின்னா அந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க அறிவுல சிறந்திருப்பாங்க. அவங்களுடைய அறிவு எப்படி இருக்கும்னா ஆளுமையா இருக்குமுங்க. அது எப்படின்னா கேதுவை போல ஞானமும் சரஸ்வதியை போல அறிவும். அப்படி இருக்கிற போது பாத் பார்த்தீங்கன்னா ஒரு அப்பா எப்படி ஒரு குடும்பத்துல சிறந்த அறிவுடையவர் இருப்பாரோ அது போல இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க சிறந்த அறிவா இருப்பாங்க. அப்போ அவங்க ஒரு வீட்டுக்குள்ள போறாங்க அப்படின்னா அந்த வீட்டுல ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா அந்த முடிவு நல்லா இருக்குமுங்க. ஒரு சொல் சொல்றாங்கன்னா அந்த சொல் நல்லா இருக்குமுங்க. இப்படி எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அறிவுபூர்வமா இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு அப்பா எப்படி இருப்பார் அப்படின்னா ஆஞ்சநேயர் வந்து பாத்தீங்கன்னா சகல உடையவர். அவர் அவர் வந்து ராமருக்கு பணிவிடை செய்யக்கூடியவரா இருப்பாருங்க, பணிந்து நடக்கக்கூடியவரா இருப்பார். காரணம் என்னன்னா தன்னலமற்றும் இருப்பாருங்க. அவர் வந்து அவ் யார் இந்த குணத்தோட நம்ம வீட்டில் இருப்பாங்க அப்படின்னா அப்பா தான் இருப்பாருங்க. தன்னலமற்று இருப்பாரு. எவ்வளோதான் அறிவு இருந்தாலும் என்ன இருந்தாலும் குடும்பத்துக்கு பணிந்திருப்பார். ஆளுமை இருந்தாலும் அந்த ஒவ்வொரு செயலிலும் பார்த்தீங்கன்னா இது என்னுடைய குடும்பத்துக்கு என்னுடைய குடும்பத்துக்குங்கிற ஒரு சொல் செயலோடையும் சொல்லோடையும் மனதுக்குள்ள பணிந்து இருப்பாருங்க. அப்பேற்பட்ட குணம் வந்து அந்த பொண்ணுக்கு வந்துடுது. பார்த்தீங்கன்னா குணம், பொறுப்பு இது எல்லாமே அந்த பொண்ணுக்கு இருக்கிறதுனால அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்குள்ளே போனாங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற அப்பாவுக்கு மேலே அவங்க செயல்படுவாங்க எல்லா காரியங்கள்லையுமே. இப்போ அப்பாவுக்கு அந்த இடத்துல வேலை இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா எல்லா பொறுப்பும் இவங்க எடுத்துக்குவாங்க. அந்த எடுத்தாலும் அது சக்சஸ்ஃபுல்லாகவும் இருக்குமுங்க. இனி அடுத்தது வர்ற நட்சத்திரங்கள்ல இந்த ஆயில்யம், விசாகம், கேட்டை பற்றி பார்த்துட்டு இது ஜோதிட ரீதியாக இவங்களை கட்டுனா மாமனாருக்கு தோஷம்னு சொல்லியிருக்கிறாங்களே, இது ஜோதிட ரீதியாக என்ன சொல்லுதுங்கிறத கடைசியாக நான் உங்களுக்கு சொல்கிறேனுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாமுங்க. ஆயில்ய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்களில் ஒன்பதாவது நட்சத்திரமாக இருக்குது. இந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் கிரகமுங்க. இதே ஆயில்ய நட்சத்திரத்தினுடைய தெய்வம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆதிசேஷனுங்க. அதாவது விஷ்ணுனுடைய படுக்கையா இருக்கிற ஆதிசேஷன் பார்த்தீங்கன்னா அந்த ஆதிசேஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ராமாவதாரத்துல லட்சுமணனாகவும் கிருஷ்ணாவதாரத்துல பலராமனாகவும் இருப்பாருங்க. இந்த இதை வச்சே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடவுள் வச்சு நாம சொல்றது என்ன அப்படின்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கட்டிக்க போறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதிசேஷன் மாதிரி துணையா நிற்பாங்க. எல்லா விஷயத்திலையும் துணையா நிற்பாங்க. அது மட்டும் இல்லாம வீட்டில் இருக்கிற எல்லாருக்காகவும் எல்லா விஷயத்திலையும் துணையா நிற்கக்கூடிய பண்புடையவங்களா இருப்பாங்க. இந்த நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பா இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே வந்து கேரிங்கா இருப்பாங்க, அக்கறையோடு இருப்பாங்க. ஒருத்தரை ஒன்னா இவங்களை சார்ந்து மற்றவங்க இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா இவங்க மற்றவங்களை சார்ந்து இருக்கிற குணம் உடையவங்களா இருப்பாங்க. இவங்க செய்யற எல்லா செயல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அன்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சக்சஸபிளும் இருக்கும். அது போக அதை வந்து கலைநயத்தோட செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இதனால என்ன ஆகும்னா எல்லாத்தையுமே இவங்க கவர் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களை எல்லாத்துக்குமே பிடிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ இவங்களை ஒருத்தர் மேரேஜ் பண்ணி போறாங்க அப்படின்னா அந்த பொண்ணு போற வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா ஸ்தானத்திலிருந்து எல்லா வேலைகளையுமே இவங்க கவனிச்சுக்குவாங்க. இப்போ அம்மா இருக்காங்க அப்படின்னா அவங்க இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே அம்மா கிட்ட தான் அன்பாக இருப்பாங்க. இவங்க அந்த வீட்டுக்கு போனாங்க அப்படின்னா அந்த எல்லா அன்புமே இவங்க மேலே டைவர்ட் ஆகிடும்னு வைங்களேன். அந்த அளவுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி நடந்துக்குவாங்க. இதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாமியாவிற்கு தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜோதிட ரீதியாக இது சரியா தப்பா அப்படிங்கிறத இறுதியில் நம்ம பா சொல்கிறோனுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா விசாக நட்சத்திரமுங்க. விசாக நட்சத்திரத்தை எப்படி தோஷம்னு சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு பையன் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணாரு அப்படின்னா அந்த பொண்ணோட தம்பிக்கு தோஷம், அதாவது இந்த பையனுடைய மச்சனனுக்கு தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப் இதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக பார்ப்போம் இந்த நட்சத்திரத்தை பற்றி. இந்த நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்களில் இது வந்து பதினாறாவது நட்சத்திரமாக இருக்குதுங்க. இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தா இது வந்து குருவோட நட்சத்திரமுங்க. இந்த நட்சத்திரத்துக்கு இன்னொன்று என்ன அப்படின்னா இந்த நட்சத்திரத்தினுடைய கடவுள் யாருன்னு பார்த்தாங்க முருகப்பெருமானுங்க. இது இப்போ உங்களுக்கு முருகப்பெருமான் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். இந்த முருகப்பெருமானை பொறுத்தளவுக்கு என்னன்னா குழந்தை தெய்வமாக நாம் அந்த முருகப்பெருமானை பார்ப்போம். இவங்களுடைய குணநலன்களும் அப்படித்தாங்க. என்ன வயசுல இருந்தாலும் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆனாலும் இவங்களுடைய குணம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைத்தனமாக தான் இருக்கும். இவங்க குழந்தைத்தனமான குணத்துல மற்றவங்களை கவரக்கூடியவங்களா இருப்பாங்க. இதனுடைய விளைவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறிவு, அன்பு இதெல்லாமே இவங்களுக்கு நார்மலாகவே இருக்கும். அது மட்டும் இல்லை, எப்படி ஒரு குழந்தை உண்மையை மட்டுமே பேசும், ஒரு குழந்தை நீதியாக மட்டுமே நடக்கும், ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தப்பை வந்து டக்குன்னு மன்னிச்சிருமோ, இந்த மாதிரியான குணங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விசாக நட்சத்திரத்துக்காரருக்கு இருக்குமுங்க. இதனால அவங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்த அந்த பொண்ணுனுடைய தம்பி இருக்கிற ஸ்தானத்தை வந்து இவங்க அடைஞ்சிருவாங்க. எப்படி அப்படின்னா அந்த வீட்டுல இவரும் ஒரு குழந்தையாயிருவார். அந்த அளவுக்கு இவருடைய குணநலன்கள் எல்லாமே இருக்கும். ஏன்னா ஒரு குழந்தைத்தனமான செயல்கள் எல்லாமே பிடிக்கும், யாருக்குமே பிடிக்கும். இப்போ ஒருத்தர் கூட சண்டை பிடிச்சிக்கிட்டா கூட கோபிச்சுக்கிட்டா கூட வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு போய் பேசக்கூடிய தன்மையுடையவங்களா இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த கேட்டை நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போமுங்க. இந்த கேட்டை நட்சத்திரத்தை எப்படி தோஷம்னு சொல்றாங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணோட அண்ணனுக்கு தோஷம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, கேட்டை நட்சத்திரத்தை சமஸ்கிருதத்துல பார்த்தீங்கன்னா ஜஸ்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஜொஸ்டா அப்படிங்கிறனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா மூத்தது என்னும் பொருள்படுமுங்க. அந்த பொருளுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட குணமும் மூத்தவங்களோட குணம் மாதிரியே இருக்குங்க. எல்லாத்துலேயும் தேர்ந்தவங்களாகவும் இருப்பாங்க, அன்பா இருப்பாங்க, அக்கறையாகவும் இருப்பாங்க. இந்த கேட்டை நட்சத்திரத்தினுடைய தெய்வம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா தேவேந்திரனுங்க, இந்திரன். இந்த இந்திரன் எப்படி தேவர்களுக்கெல்லாம் தலைவனா இருக்கிறது போல இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தலைமையா வகிக்கணும்னு நினைப்பாங்க. எல்லாத்தையும் தன் பக்கம் பொறுப்பெடுத்து செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லா பொறுப்பும் என்னோட இது அப்படின்னு பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்க அப்படின்னா அன்பிபாலும் மற்றவங்களை வந்து கவரக்கூடியவங்களா இருப்பாங்க. தலைமையேற்று நடத்தணுங்கிற ஒரு எண்ணத்தோடையே செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கல்யாணம் ஆகி போன விசாக நட்சத்திரத்துக்கு சொன்னது போல இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி அந்த பொண்ணு வீட்டுக்கு போகும்போது அந்த அந்த பொண்ணு வீட்டில் இருக்கிற அண்ணனோடைய பொறுப்புகள் எல்லாமே இவர் பக்கம் வர்ற மாதிரி இவர் நடந்துக்குவாருங்க. பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு பொறுப்பாக நடந்துக்குவாருன்னு சொல்ல வரேன். எல்லா விஷயத்துலையும் கேரா. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட அப்பா அம்மா மேலே ஒரு அக்கறையா, அந்த வீட்டில் இருக்கிற எல்லாத்து மேலேயும் ஒரு அக்கறையா எடுத்து இது என்னுடைய கடமை, இது என்னோட பொறுப்பு அப்படின்னு செய்யக்கூடிய குணமுடையவராக இருப்பாருங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நாலு நட்சத்திரத்தை பற்றியும் பார்த்தோம். மூலம், ஆயில்யம், விசாகம், கேட்டை பார்த்தோம். இதை வந்து ஜோசியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தோஷம்னு சொல்கிறாங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன். இது எல்லாருமே கேள்விப்பட்டது தான். இப்போ இது எப்படி தோஷம்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு பொண்ணு மூல நட்சத்திரத்தில் இருக்கிற பொண்ணை ஒரு பையன் கல்யாணம் பண்ணிட்டு வந்தால் அந்த பையனுடைய அப்பாவுக்கு ஆயுள் குறைஞ்சிருமுங்கிறாங்க. அதே மாதிரி ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா பையனுடைய அம்மாவுக்கு ஆயுள் குறைஞ்சிரும்னு சொல்றாங்க. அதே மாதிரி பையனுக்கு அந்த பொண்ணோட விசாக நட்சத்திரத்தை க இருக்கிற பையனை கல்யாணம் பண்ணிட்டு வந்தா அந்த பொண்ணோட தம்பிக்கு ஆயுள் கம்மி. கேட்டை நட்சத்திரத்துல பிறந்த பையனை கல்யாணம் பண்ணுனா அந்த பொண்ணோட அண்ணனுக்கு ஆயுள் கம்மின்னு சொல்றாங்க. இது இப்படி ஜோசியத்துல சொல்லப்படுற தோஷமா இருக்கு. இது சரியா தப்பா அப்படின்னு ஜோசியத்தப்படியே நாம இப்போ பார்ப்போம். வேற என்ன கருத்துக்கள் நாம் பேசலாம், என்ன வேணாலும் நிகழலாம். இப்ப ஜோசியத்தப்படி இது சரியா தப்பான்னு பார்ப்போம். ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தை பிறக்கிற அன்னைக்கு அதனுடைய இறப்பு தேதி நிர்ணயிக்கப்படும் அப்படிங்கிறது தான் ஜோதிட சாஸ்திர விதிங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனா ஒரு குழந்தை பிறக்குது நம்ம வீட்டில் அப்படின்னா நம்ம ஒரு மூணு மாசத்துல இருந்து பதினோரு மாசத்துக்குள்ள, அப்படி இல்லைன்னா ஒரு மூணு வருஷத்துக்குள்ளையாவது அந்த குழந்தைக்கு வந்து நாம ஜோ ஜாதகம் எழுதுறது வழக்கமுங்க. அப்படித்தானே? இப்படி எழுதுற அந்த ஜாதகத்துல அந்த ஜோதிடர் பார்த்தீங்கன்னா இந்த வயசுல படிப்பாங்க, இந்த வயசுல வேலைக்கு போவாங்க, இந்த வயசுல குழந்தை பிறக்கும், இப்படியெல்லாம் வேலை செய்வாங்க, இந்த அளவுக்கு வாழ்வாங்க, இந்த வயசு வரைக்கும் வாழ்வாங்க, இப்படி வாழ்ந்து வாழ்வாங்க வாழ்வாங்க அப்படின்னு ஒரு ரெக்கார்டு ஒன்று எழுதி கொடுப்பாருங்க. இதைய ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, இதுதான், அதாவது அந்த அவர் எந்த அளவுக்கு கணிச்சிருக்கிறாரோ கணிச்சதனுடைய விளைவு அப்படிங்கிறத விட இவருடைய ஒரு சிலர் வந்து தப்பா கவனி கணிக்கலாம், சரியா கணிக்கலாம், அது அந்த ஜோதிடருடைய கணக்கு. ஆனா கணிச்சாலும் ஒருத்தருக்கு ஜாதகம் எழுதினாலும் எழுதலினாலும் ஜோசியத்துல சொல்லப்படுறது என்னன்னா, ஒரு குழந்தை பிறந்த அன்னைக்கு அதனோட இறப்பு தேதி வரைக்கும் அனைத்துமே பிட்வீன் கேப்ல நடக்கிற அனைத்துமே ஃபிக்ஸ்டு, இதுல மாற்றம் எதுவும் கிடையாது. ஒரு குழந்தைக்கு பிற பிறந்த அன்னைக்கு இறப்பு தேதி நிர்ணயிக்கப்படுது. அந்த இறப்பு தேதியானது மாற்றம் எதுவும் நிகழவே முடியாது. அதுல ஒரு செகண்டு கூட கம்மி பண்ணவோ எச்சு பண்ணவோ யாருனாலையும் முடியாது அப்படிங்கிறதான் ஜோதிட சாஸ்திர விதிங்க. அப்படி இருக்க இப்போ ஒரு பையன் இருக்கிறாரு அப்படின்னா, அவங்க ஒரு அவர் போய் ஒரு மூல நட்சத்திரக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வர்றாரு அப்படின்னா, அவங்க இந்த பையனுடைய அப்பாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பர்த் அன்னைக்கு எண்பது வருஷம் மூணு மாசம் நாலு நாள் மூணு மணி முப்பது நிமிஷம் அறுபது செகண்டுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதுல வந்து மூல நட்சத்திரத்தை கட்டுறதுனால அவர் வந்து ஐம்பத்தி அஞ்சு வருஷம் ஆறு நாளோ மூணு நாளோ இப்படி ஏதோ ஒரு கணக்குல ஒரு பதினஞ்சு வருஷம் இவருடைய ஆயுள் கம்மியாகுது அப்படின்னு சொன்னா ஜோதிட சாஸ்திர விதிக்கே மாற்று சொல்லா இல்லை இது இருக்குது. ஏன்னா அவருடைய பர்த் அன்னைக்கு பர்த்ல எழுதியிருக்கிறபடி அவர் எண்பது வருஷம் இருக்கணும். இது ஜோதிட சாஸ்திர விதி என்ன சொல்லுது? எக்காரணத்தை கொண்டும் ஒரு நாளிகை ஒரு செகண்ட கூட கம்மி பண்ண முடியாது யாருனாலையும் எதனாலையும்னு சொல்லுது. அப்படி இருக்க அதே ஜோதிட சாஸ்திர விதிக்குள்ள கம்மி பண்ண முடியும், மூல நட்சத்திரத்தை கட்டுனா அவங்களுடைய ஆயுள் கம்மியாயிடும்னு கொண்டுட்டு வந்திருக்காங்க அப்படின்னா இதுல அந்த விதி சரியா இல்ல இந்த விதி சரியா அப்படின்னு பாக்குற போது பாத்தீங்க அப்படின்னா எல்லா ரெக்கார்டு பிரகாரமும் பாத்தீங்கன்னா எந்த ஜோதிட சாஸ்திர விதிப்படியும் நீங்க எந்த புராண கதைகளை எடுத்து பாருங்க, ஜோதிட கதைகளை எடுத்து பாருங்க, எதுலையுமே எடுத்து பாருங்க, அவங்களுடைய பர்த் அன்னைக்கு அவங்களோட எண்ட் ஆஃப் the டே தீர்மானிக்கப்படுது. அதுல மாற்றம் நிகழவே முடியாது முடியாது அப்படிங்கிற ஒரு விதி தான் சரியா இருக்குதுங்க. இந்த மூல நட்சத்திரம் வந்து மாமியாருடைய மாமனாருடைய ஆயில குறைக்குது, ஆயில்ய நட்சத்திரம் வந்து மாமியாரோட ஆயில குறைக்குது, விசாக நட்சத்திரம் வந்து பொண்ணோட தம்பியினுடைய ஆயில குறைக்குது, கேட்டை நட்சத்திரம் பொண்ணோட அண்ணனுடைய ஆயில குறைக்குது அப்படின்னு சொல்றது எல்லாமே முழுசும் ஜோதிட சாஸ்திர விதிக்கு மாற்று கருத்துங்க. உதா ஆனா என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த காக்காய் உட்கார்ந்து பழம்பழம் உழுவுற கதை மாதிரி எங்கேயாவது ஒருத்தர் மூல நட்சத்திரத்தை கட்டி அங்க வந்து ஒரு அவங்க மாமனாருக்கு ஏதாவது ஆயிருக்கும், மாமியாருக்கு ஏதாவது ஆயிருக்கும், இப்படி ஏதாவது ஒண்ணு ஆயிருக்கும். அதைய பார்த்துட்டு ஆமா அங்க ஒண்ணு ஆயிருச்சுங்கிறத அப்பதான் பல பத்து பேர் பேசுவாங்க. என்னமோ மற்ற நட்சத்திரத்துல இருக்கிற எல்லாத்துக்கும் மாமனார் தொண்ணூறு நூறு வருஷம் வாழ்ற மாதிரியும், இந்த மூல நட்சத்திரத்தை கட்டுறவங்களுக்கு மட்டும் மாமனார் சீக்கிரமே இறந்து போற மாதிரியும் சொல்லுவாங்க. ஆனா ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் நிகழ்ற மாதிரி தான் இந்த மூல நட்சத்திரத்துக்கும் நிகழும், ஆயில நட்சத்திரத்துக்கும் நிகழும், விசாக நட்சத்திரத்துக்கும் நிகழும், கேட்டை நட்சத்திரத்துக்கும் நிகழுமுங்க. அது மட்டும் இல்லைங்க, நானே பிராக்டிக்கலா அநேகரை பார்த்துருக்கேன். பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம் இருக்கிறவங்க அவங்க மாமனார் இன்னும் உயிரோடு இருக்கிறத நான் கண்ணார பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, எங்க அம்மாவுக்கு ஆயில்ய நட்சத்திரம் தான். ஆனா எங்க அப்பாவோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு வயசு வரைக்கும் உயிரோடு இருந்தாங்க. அது எண்பத்தி எட்டு வயசு போதும் தானே, போதுமான வயசு தானே. அதுக்கு மேல இந்த காலத்துல இருக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அப்படி எண்பத்தி எட்டு வயசு வரைக்கும் உயிரோடு இருந்தது என்னுடைய வாழ்க்கையிலேயே நான் பார்த்துருக்கிறேன். அதனால வந்து இந்த ஆயில்ய நட்சத்திரத்தை கட்டுறக்கோ, விசாக நட்சத்திரத்தை கட்டுறக்கோ, கேட்டை நட்சத்திரத்தை கட்டுறக்கோ, மூல நட்சத்திரத்தை கட்டுறக்கோ எக்காரணத்து கொண்டும் யாரும் பயப்பட வேண்டாம். நீங்க பயப்பட வேண்டியது எல்லாமே உங்களுடைய கர்மாவுக்கு மட்டுமே பயப்படுங்க. நீங்க நன்மை செய்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையும், தீமை செய்தீங்கன்னா தீமையுமே தரக்கூடிய கடவுளுங்க. அப்படித்தான் கடவுள் கொடுக்குமா தவிர, நீங்க வந்து ஒரு நட்சத்திரத்தை கட்டுறதுனால உங்களுக்கு ஆயில அதிகப்படுத்துறதும், ஒரு நட்சத்திரத்தை கட்டுறதுனால ஆயில கம்மிப்படுத்துறதும் பண்ணுனா அது வந்து கடவுளுக்கே அநீதியாகும். அது தர்மத்தின்படியும் சரியில்லை. அப்படி ஒரு செயலை வந்து கடவுள் எக்காரணத்து கொண்டும் செய்யாதுங்க. அது மட்டும் இல்லை, இப்ப நான் நட்சத்திர பலன்கள் சொன்னது கூட வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பொதுவாக ஒரு ஒன்னுல இருந்து ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் சொல்லலாம் ஒரு பொதுவான குணங்கள் அப்படின்னு. தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து இது சொல்லவும் முடியாதுங்க. அப்படி இருக்க எல்லாத்துக்கும் இப்படிதான் நடக்கும் அப்படிங்கிறதும் உறுதியானது இல்லைங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே விஷயம் இன்னொன்று, இப்போ நாளடைவில் முன்னெல்லாம் பொண்ணுக்கு இந்த மூல நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், பையங்களுக்கு விசாகம், கேட்டை அப்படின்னு ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா, பையனுக்கு மூலம்னாலும் வேண்டாம், பொண்ணுக்கு மூலம்னாலும் வேண்டாம், பையனுக்கு கேட்டைனாலும் வேண்டாம், பொண்ணுக்கு கேட்டைனாலும் வேண்டாம், ஆயில்யம் யாருக்கு இருந்தாலும் வேண்டாம், விசாகம் யாருக்கு இருந்தாலும் வேண்டாம், அப்படியெல்லாம் கொண்டுட்டு வந்துட்டாங்க.
ஏன்னா இப்போ இப்படி நடக்கிறவங்க யார் அப்படின்னா வேத அறிவு அற்றவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு நன்மை தீமை மேலே பற்றுதல் இல்லை, சடங்காச்சாரங்கள் மேலே தான் பற்றுதல். பகவத்கீதையில எழுதியிருக்கிறபடி கலியுகத்துல சடங்காச்சாரங்களின் மேலே பற்றுதலா இருந்து வேத அறிவு அற்றவர்களா இருப்பாங்க அப்படின்னு தான் எழுதியிருக்கு. பரமாத்மாவாகிய என்ன விட்டுருவாங்கன்னு எழுதியிருக்கிறபடி என்ன ஆகுது அப்படின்னா, இதெல்லாம் ஒரு சடங்காச்சாரம். இது எல்லாம் வந்து நம்ம பின்பற்றக்க கூடாதுங்க. நம்மளுக்கு நாம பின்பற்ற வேண்டியது இறை நம்பிக்கையும் இறை தொண்டுமே பின்பற்ற வேண்டியதுங்க. நாம நன்மை நல்ல கர்மாவை செய்யணும், நல்ல பக்திமானா இருக்கணும், நீதிமானா இருக்கணும், அன்பானவனா இருக்கணுங்கிறதான் சரியா இருக்கும். இந்த செயல்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா தானம், தர்மம், புண்ணியங்கள் இதுதான் நம்மளை வந்து உயர்த்துமா தவிர வேற எந்த ஒரு நட்சத்திரங்களோ எதுவுமே நம்மளை உயர்த்தாதுங்க. அதே மாதிரிதான் நம்மளை தாழ்த்துறதும் நம்மளுடைய கெட்ட எண்ணங்கள், கெட்ட பழக்கங்கள், கெட்ட செயல்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து தாழ்த்துமா தவிர, நம்மளை துன்புறுத்துமா தவிர, அந்த கெட்ட கர்மாவின் காரணமா நாம துன்புறுவோமா தவிர மற்ற எந்த ஒரு விஷயங்களும் நம்மளை துன்புறுத்த முடியாதுங்க. இந்த தோசை நம்பிக்கையின் காரணமா அநேக பொண்ணுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமண தடை ஏற்படுது, அநேக பையங்களுக்கு திருமண தடை ஏற்படுது. இந்த தடைக்கு ஒரு தீர்வு காணணும், ஏதோ என்னால் முடிஞ்ச உதவி நாம செய்யணும் அப்படிங்கிறக்காகத்தான் இந்த பதிவை வந்து நான் வெளியிட்டிருக்கேனுங்க. என்னுடைய சொந்த கருத்து என்னன்னா, இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களை அப்பா இல்லாத குடும்பத்துக்காரரு கட்டினாங்க அப்படின்னா அந்த பொண்ணு வந்து அப்பா ஸ்தானத்திலிருந்து எல்லா விஷயங்களையும் செய்யும் அப்படின்னு எழுதியிருக்குமா இருக்கும். ஆனால் நாளடைவில் என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்பா இல்லாதவங்க தான் கட்டணும் அப்படின்னு கொண்டுட்டு வந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி தான் அம்மா இல்லாத குடும்பத்துக்காரரு ஆயில்ய நட்சத்திரத்தை பொண்ணை நீங்கள் கட்டுனீங்கன்னா அம்மா இல்லாத குறைய அவங்க நிவர்த்தி பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு அம்மா ஸ்தானத்திலிருந்து செய்வாங்கன்னு எழுதியிருந்திருக்கலாம் என்னமோ. இவங்க நாளடைவில் என்ன பண்ணிட்டாங்கன்னா அம்மா இல்லாதவங்க தான் கட்டணும் அப்படின்னு கொண்டுட்டு வந்திருப்பாங்க. இதே மாதிரி தான் விசாக நட்சத்திரத்துக்கும் கேட்டை நட்சத்திரத்துக்கும் தம்பி இருக்கக்கூடாது, அண்ணன் இருக்கக்கூடாதுன்னு கொண்டுட்டு வந்துட்டாங்க. ஆனால் தம்பி இல்லாத குறைய விசாக நட்சத்திரத்துக்கார பையன் நிவர்த்தி பண்ணிடுவார், அண்ணன் இல்லாத குறைய கேட்டை நட்சத்திரத்துக்கார பையன் நிவர்த்தி பண்ணிடுவாருன்னு தான் இருக்குமா இருக்கும். ஆனால் இவங்க இப்படி மாற்றிருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேனுங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த பகவத்கீதை படிச்சீங்க அப்படின்னா இந்த ஜாதகத்து மேலே இருக்கிற பற்றுதல் போயிடுமுங்க. இந்த நட்சத்திரத்தை கட்டினா அப்படி ஆயிரும், அதை செஞ்சால் அப்படி ஆயிரும், இதை செஞ்சால் இப்படி ஆயிருங்கிற சடங்குகளை வச்சு எண்ணற எண்ணமானது குறைஞ்சிடும். கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு வந்துடுமுங்க. அதனுடைய விளைவாக என்ன ஆகும் அப்படின்னா நல்ல கர்மாவை செய்யணும், கெட்ட கர்மாவை செய்யக்கூடாதுங்கிற எண்ணம் தான் உங்களுக்குள்ள வருமா தவிர இந்த மாதிரியான சடங்காச்சாரங்கள் மேலே இருக்கிற பற்றுதல் போயிடுங்க. கடவுள் நம்பிக்கை வந்துருச்சுனாலே எல்லாமே சரியாயிடுங்க. உங்கள் பொண்ணுக்கோ உங்கள் பையனுக்கோ மூல நட்சத்திரம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு எந்த பொண்ணை பிடிக்குது எந்த பையனை பிடிக்குதோ அவங்களுக்கு இந்த ஆடியோ அனுப்பிச்சி விடுங்க. அவங்க கேட்டுட்டு ஒருவேளை திருந்தி அவங்க உங்கள் பையனை உங்கள் பொண்ணுங்க ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். சப்போஸ் அவங்க இல்லை, நான் மூல நட்சத்திரத்தை பார்க்குறேன், நான் ஆயில்யத்தை பார்க்குறேன், கேட்டையை பார்க்குறேன், விவசாயத்தை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, அப்படிப்பட்ட அறிவற்ற குடும்பத்துக்கு நம்ம பொண்ணை கொடுக்கறதும் நம்ம பொண்ணு கட்டுறதும் நல்லதில்லைன்னு முடிவு பண்ணி நீங்கள் வேறவங்களை பார்க்க ஆரம்பிச்சிடுங்க. கடவுள் நம்பிக்கையோடு ஏற்றுக்கக்கூடியவங்களும் உங்களை நம்பி, உங்கள் குடும்பத்தை நம்பி, உங்கள் பொண்ணை நம்பி, உங்கள் பையனை நம்பி பொண்ணு கொடுக்குறேன் பொண்ணு கொடு கட்டுறேன்னு வர்றவங்களுக்கு மாத்திரம் பொண்ணு கொடுங்க, பொண்ணு கட்டுங்க. அதுதான் சரியாகவும் இருக்குங்க. இந்த பதிவை நீங்கள் யாரெல்லாம் கேட்குறீங்களோ முடிஞ்ச அளவுக்கு அநேகருக்கு எல்லா குரூப்லேயும் ஷேர் பண்ணுங்க, எல்லா பக்கமும் ஷேர் பண்ணுங்க, எது எதுலெல்லாம் ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்க. இது எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருக்கும். நிறைய பேர் இந்த மூலம் ஆயில்யத்தினால வாழ்க்கை இழக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் ஒரு உதவியாக இருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் வந்து சேரும். இது உங்களுக்கு புண்ணியமாகவும் அமையுங்க. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீகம் தொடர்புடைய கேள்விகளுக்கு விடை காண இரவு ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை மட்டும் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். இது போன்ற பல அர்த்தமுள்ள வீடியோக்களை காணவும் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போகிற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். மறக்காமல் இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா மற்றவங்களும் பயனடைஞ்சதாக இருக்கட்டும். நன்றி.